Dear students and children, வணக்கம். நான் Anbudan lkn. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சரி பாருங்க. இன்னைக்கு Learn Hindi, Tamil, English மூணு language, three in one, spoken as well as grammar எல்லாமே நாம் வீடியோ போட்டுட்ருக்கேன் நான். நீங்கள்லாம் பார்த்துட்ருப்பீங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். Convarsation பார்த்துட்ருக்கோம், பாத்சீத் உரையாடல். இன்றைக்கி ராஸ்தா பூச்சணும். இப்போ தெரியாத ஒரு இடத்துக்கு போகிறோம், அட்ரஸ் தெரியல, அங்கே வழியில் வர்றவங்ககிட்ட கேட்போம் இல்லையா, அதே தான். நல்லா படிச்சுக்கங்க, எழுதி வச்சு சத்தமாக படிச்சிங்கனாலும் சரி. வழி கேட்பது, ஆஸ்கிங் ஃபார் the route. இங்கே போய் பஸ்ஸை விட்டு இறங்கி இல்லை ட்ரெயினை விட்டு இறங்கி அந்த தெருவுக்கு போகிறோம், நம்மளால் முடியல அப்படின்னா வரவங்ககிட்ட வழி கேட்குறோம். மகேஷ், டாக்கர் கஹா ஹை, டாக்கர் கஹா ஹை. டாக்கர்னா அஞ்சல் த அஞ்சலகம், தபால் ஆஃபீஸ். அஞ்சலகம் எங்கே இருக்கிறது? Where is the post office? இங்கே ஒருத்தர் வராரு, அவருக்கு போஸ்ட் ஆஃபீஸ் எங்கேன்னு தெரியல, கேட்குறாரு. டாக்கர் கஹா ஹை, அஞ்சலகம் எங்கே இருக்கிறது? Where is the post office? அதுக்கு பதில் சொல்கிறாரு பகத். டாக்கர் கலிக்கே நுக்கட் பர் ஹை. நுக்கட்னா மொனன்னு சொல்கிறது. டாக்கர் கலி தெரு, கே நுக்கட் பர் ஹை. டாக்கர் கலிக்கே நுக்கட் பர் ஹை. அஞ்சலகம் தெரு முனையில் இருக்கிறது. It is in the corner of the street சொல்லுவாங்க. இப்படியே போங்க கடைசியில் வந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே தான் தெருமுனையில் இருக்கு. மகேஷ் கேட்குறார், கலிக்கே is நுக்கட் பர் ஹை யா உஸ் நுக்கட் பர் ஹை? இந்த பக்கம் இருக்கா அந்த பக்கம் இருக்கா? கலிக்கே is நுக்கட் பர் ஹை யா உஸ் நுக்கட் பர். தெருவின் இந்த முனையில் இருக்கின்றதா அல்லது அந்த முனையில் இருக்கிறதா? ரெண்டு முனை இருக்குல்ல ஒரு தெருவுக்கு, எந்த பக்கம் அப்படின்னு கேட்குறார். Is it situated in this end or that end? கலிக்கே kiss per. Is it situated in this end or that end? இந்த பக்கம் இருக்கா இல்லை அந்த பக்கம் இருக்கா அப்படின்னு கேட்குறாரு. கலிக்கே உஸ் நுக்கட் பர் ஹை. கலிக்கே உஸ் நுக்கட் பர், அந்த பக்கம் தெருவின் அந்த முனையில் உழந்து. இஸ் உஸ்ஸெல்லாம் உங்களுக்கு முதலையே நான் சொல்லியிருக்கேன். பிராத்மிக் லெசன் எடுக்கும்போதே இதெல்லாம் நம்ம படிச்சிருக்கோம். இன்னொரு தடவை நான் உங்களுக்கு போடுறேன் வீடியோ, அதை பார்க்காதவங்க மறுபடியும் பார்த்துக்கலாம். It is in that end, அந்த பக்கமாக இருக்குது அப்படிங்க.
பாஸ் மேம் கஹீம் தூர்பாஷ் ஹை. பாஸ் மேம் கஹீம் தூர்பாஷ், தூர்பாஷ்னா தொலைபேசி. பாஸ் மேம் கஹீம் தூர்பாஷ் ஹை, அருகில் எங்காவது தொலைபேசி இருக்கிறதா? தெருவில் எல்லாம் பப்ளிக் டெலிஃபோன்ஸ் இருக்கும், அது மாதிரி கேட்குறார். Is it any telephone booth around here? இங்கே ஏதாவது டெலிஃபோன் பூத் இருக்கா அப்படின்னு கேட்குறார். தூர்பாஷ், தூர்தர்ஷன் அதெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. தூர்பாஷ்னா தொலைபேசி இருக்கா அப்படின்னு கேட்குறார். உத்தர் உஸ் பஞ்சாரி கி துக்கான் பர் ஏக் டெலிஃபோன் ஹை. பஞ்சாரி அப்படின்னா மளிகைக்கடை. உத்தர் உன் பஞ்சாரி கி துக்கான் பர் டெலிஃபோன் ஹை, அதோ அந்த மளிகை கடையில் ஒரு தொலைபேசி உள்ளது. There in the grocery shop there is a telephone. அங்கே ஒரு மளிகை கடை தெரியுது பாருங்க, அங்கே ஒரு டெலிஃபோன் பூத் இருக்குது அப்படின்னு சொல்கிறான். கேட்குறான் மகேஷ். जो उधर दिखाई देता है वह, जो उधर दिखाई देता है वह, அங்கே தெரியுது பாருங்க அதானே. ஜோ உதர் திக்காய் தேத்தா, அங்கே தெரிகிறது, திக்காய் தேத்தா ஹை வ அதானா, அதோ தெரிகிறது அந்த கடையிலா. Is it in that shop, அங்கே தெரியுது பாருங்க அதானா அப்படின்னு கேட்குறார். ஜி ஹா வஹி ஹை, அங்கே தான் பகத் சொல்கிறார். ஜி ஹா வஹி ஹை, எஸ் சார், ஆமாம் அதே தான், எஸ் the same. G அப்படின்னா சார் மேடம் எல்லாத்துக்குமே தெரியும் உங்களுக்கு, நான் முதலே சொல்லிக் கொடுக்குறேன். Yes the same. Railway station को कैसे जाना है? रेलवे स्टेशन को कैसे जाना है? ரயில் நிலையத்திற்கு எப்படி போக வேண்டும்? கைசே எப்படி, ரயில்வே ஸ்டேஷன் கோ கைசே ஜானா ஹை, ரயில் நிலையத்திற்கு எப்படி போக வேண்டும்? How to go to the railway station? Railway ஸ்டேஷனுக்கு எப்படி போகணும் அப்படிங்கிறாங்க. வ ஷஹர் சே தூரி பர் ஹை, பகத் சொல்கிறாரு. வ ஷஹர் சே தூரி பர் ஹை, वहाँ बस में या मोटर गाड़ी में जा सकते हैं. அது இங்கிருந்து ரொம்ப தூரம். வ ஷஹர் சே தூரி பர் ஹை, வஹாं बस में या टैक्सी में जा सकता है.
அது நகரத்திலிருந்து தொலைவில் உள்ளது. ரயில்வே ஸ்டேஷன் எப்போவுமே தூரத்தில் இருக்கும். அங்கு பேருந்தில் அல்லது மகிழுந்தில், மகிழுந்து அப்படிங்கிறது டாக்ஸி, பேருந்துங்கிறது bus. It is far away from the town. You can go either by bus or taxi. Either or அப்படி போட்டிருப்போம், படிச்சிருக்கீங்க. நெய்தர் நார், எய்தர் ஆர், இதில் அல்லது அதில் அப்படி படிச்சிருக்கோம். நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இன்னொரு தடவை பாருங்கள், இன்னொரு தடவை உங்களுக்கு சொல்லித்தரேன். மகேஷ், ஏர்லைன்ஸ் कार्यालय कहाँ है? ஏர்லைன்ஸ் ஏர்லைன்ஸ் कार्यालय कहाँ है? ஏர்லைன்ஸ் அலுவலகம் எங்கே? Aeroplane, where is the airlines office? இப்போ பஸ் கேட்டார், ரயில் கேட்டார், இப்போ ஏரோப்ளேன் கேட்குறார். ஏர்லைன்ஸ் அலுவலகம் எங்கே உள்ளது? வ மவுண்ட் ரோட் பர் high. Mount road இது எங்கே இருக்குது? மெட்ராஸில். வ மவுண்ட் ரோட் பர் ஹை, அது மவுண்ட் ரோட் சாலையில் உள்ளது. It is at Mount Road. Mount Road உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும், மெட்ராஸில், சென்னையில். மறுபடியும் கேட்குறாரு, சரி ஏரில் போகலாம், ஏர்போர்ட் எங்கே இருக்குன்னு கேட்குறாரு. It is at Mount ரோட்னு சொல்லிட்டார். யஹான் சே கித்னா தூர் ஹை? யஹான் சே கித்னி தூர்? யஹான் சே கித்னி தூர் ஹை? இங்கேருந்து எவ்வளவு தூரம்? How far is it from here? இங்கேருந்து எவ்வளோ தூரம் போகணும் கேட்குறோம் இல்லையா? அதே தான். यहाँ से तीन किलोमीटर दूर है. यहाँ से तीन किलोमीटर दूर है. இங்கேருந்து மூன்று கிலோமீட்டர் தூரம். யஹான் சே தீன் கிலோமீட்டர் தூர் ஹை. இங்கே இருந்து மூன்று கிலோமீட்டர் தூரம். Three kilometres away from here. இங்கேருந்து நீங்கள் மூணு கிலோமீட்டர் போகணும் அப்படின்னு சொல்கிறோம். சரி, அடுத்து என்ன கேட்குறாரு பாருங்க. புஸ்தகாலை கஹா ஹை? புஸ்தகாலை புஸ்தகாலை கஹா ஹை? புஸ்தகாலை என்ன? லைப்ரரி. நூலகம் எங்கே இருக்கிறது? மகேஷ் கேட்குறார். நூலகம் எங்கே இருக்கிறது? Where is the library? சொல்கிறார் பகத், முஜே நஹிம் மாலும். இத்தனைக்கும் பதில் சொன்னார், ஆனால் லைப்ரரிக்கு அவருக்கு தெரியல. முஜே நஹிம் மாலும், முஜே நஹிம் மாலும், எனக்கு தெரியாது. I don't know. ஓகேவா? இத்தனை தெரிஞ்சது அவருக்கு, லைப்ரரி தெரியல அப்படிங்கிறார். ஓகே, சரி, லைப்ரரி தெரியலங்கிறீங்க, நான் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்குறார். மைம் கைசே டூ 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 டூ, இங்கே ஒரு சந்திரபிந்து இருக்குது. டூ டூ my கைசே டூ டூ, நான் எப்படி கண்டுபிடிக்க? டூன்ட்னா டு ஃபைண்ட் அவுட், திக்காய் தேனா. How can I found out, find out, how can, நான் எப்படி அதை கண்டுபிடிக்கிறது, எங்கே இருக்குது அப்படின்னு சொல்கிறார். மோட்டார் காடி டிரைவர் சே பூச்சனே சே பனா தேங்கே. நீங்கள் பஸ்ஸில் போகும்போது டிரைவர்கிட்ட கேட்டால் சொல்வாங்க. மோட்டர் காடி டிரைவர் சே பூச்சனே சே பனா தேங்கே. மோட்டார் காடி டிரைவர் சே பூச்சனே சே பனா தேங்கே. மகிழுந்து ஓட்டுநரிடம் கேட்டால் கூறுவார். நீங்கள் ஒரு டாக்ஸியில் போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க, டாக்ஸி டிரைவர்கிட்ட கேட்டால் சொல்வார். Taxi driver will say it if asked. நீங்கள் டிரைவர்கிட்ட கேட்டால் சொல்வார். உதர் ஏக் पुलिस वाले आते हैं, क्या उनसे पूछने पर बता देंगे? उधर एक पुलिस वाले, போலீஸ்காரர் வராரு, क्या उनसे पूछने पर, उनसे பாருங்க அவர்கிட்ட மரியாதையாக சொல்லணும். பூச்சனே சே பத்தா தேங்கே, அவர்கிட்ட கேட்டால் சொல்வாரா? அங்கே ஒரு காவலர் வருகிறார், அவரிடம் கேட்டால் கூறுவாரா அப்படின்னு கேட்குறார். There comes a policeman, will he tell if we ask? பாருங்க, அவர்கிட்ட கேட்டால் சொல்வாரா? கியா உன்சே பூச்சனே பர் கேட்டால் பத்தா தேங்கே சொல்வாரா, கூறுவாரா அப்படிங்கிறார். இதெல்லாம் தான் இம்பார்ட்டண்ட்டு, நீங்கள் வந்து படித்து தெரிஞ்சுக்கணும். பூச்சியே பத்தாயெங்கே, பூச்சியே பத்தாயெங்கே, கேளுங்கள் கூறுவார். பத்தாயெங்கே சொல்வார், கேளுங்கள் கூறுவார். Please ask, he will tell அப்படின்னு சொல்கிறார். டிக்கை தன்யவாத், டிக்கை தன்யவாத், நல்லது, நன்றி. வெல் thank you. சரி, இவ்வளோ தூரம் நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணதுக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. ஓகே, அடுத்தது பிரமன் கே பாரேமி. பிரமன் சுற்றுப்பயணம். பிரமன் கே பாரேமி பயணத்தை பற்றி, அபவுட் எ ட்ரிப்பு. இப்போ நீங்கள் எங்கேயாவது ஊருக்கு போகிறீங்க, அதை பற்றி என்னன்னு தெரிஞ்சுக்கலாம்.
क्या तुम कभी மகாபலிபுரம் கई ஹோ? क्या तुम कभी மகாபலிபுரம் கई ஹோ? ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் பேசிக்கிறாங்க. ஓகேவா? क्या तुम कभी மகாபலிபுரம் கई ஹோ? என்ன நீ எப்பொழுதாவது மகாபலிபுரம் சென்றிருக்கிறாயா? ஒரு tour. Have you ever been to Mahabalipuram? போயிருக்கியாயா? எவர் பீன் போயிருக்கியா அப்படின்னு கேட்குறேன். நஹிம் மைம் இஸ்கே லியே கபி சமை நஹி நிகால் பாயி. பாருங்க எப்படி வேர்ட்ஸ் வருதுன்னு. நஹி மைம் இஸ்கே லியே கபி சமை நஹிம் நிகால் பாயி. எனக்கு இதற்காக நேரம் ஒதுக்க முடியவில்லை. சமை நஹீம் நிக்கால் பாயி, இல்லை, இதற்காக என்னால் நேரம் ஒதுக்க இயலவில்லை. No, I could not spare time for it. நேரம் ஒதுக்க நேரம் இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கும் நேரம் ஒதுக்க முடியவில்லை, நான் வந்து பிஸியாக இருக்கேன் இல்லை அப்படி சொல்லிட்டு என்னால் நேரம் ஒதுக்க முடியவில்லை அப்படின்னு சொல்கிறார். थोड़ा सा धूमधाम आओ, तुम्हें बहुत अच्छे दृश्य देखने को मिलेंगे. थोड़ा सा धूमधाम, கொஞ்ச நேரம் சிறு பயணம் மேற்கொள். वहाँ तुम हो तुम्हें बहुत अच्छे दृश्य देखने को मिलेंगे. थोड़ा सा धूमधाम आओ, घूम घाम சிறு பயணம் மேற்கொள். கூம் காம் அப்படின்னா சிறு பயணம். கும்காம் ஆவோ, உனக்கு நிறைய நல்ல காட்சிகள் காண கிடைக்கும். மகாபலிபுரம் தெக்னி லாயக் ஜக, அங்கே நிறைய நல்ல நல்ல பிளேஸ் இருக்குது பார்க்கறதுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சிறு பயணம் மேற்கொள், உனக்கு நிறைய நல்ல காட்சிகள் காண கிடைக்கும். Just have a short trip, கும்காம். You can see many good scenery. அங்கே போனால் நல்ல, அதாவது சிற்பக்கலை கூடம், கடலை கடற்கரை அறையில் அழகான கடற் சிற்பங்கள் வாங்கிறதுக்கு நிறைய ஹேண்டிகிராஃப்ட்ஸ் நிறைய கிடைக்கும். ठीक है, कल मैं अपने पिताजी के साथ इस लघु भ्रमण पर जाऊंगी. ठीक है, मैं कल अपने पिताजी के साथ इस लघु भ्रमण, लघुना சிறு சிறு பயணம், பிரமன் பர் ஜாவுங்கி, லகு பிரமன் பர் ஜாவுங்கி. நல்லது, நாளை நான் எனது அப்பாவுடன் இச்சிறு பயணம் மேற்கொள்வேன். ஒரு நாள் பயணம் சின்னதா அப்படி சொல்கிறோம் இல்லையா, ஷார்ட் ட்ரிப் அப்படி.
Okay, tomorrow I will go for the short trip with my father. बहुत आनंद से भ्रमण करो, बहुत आनंद से भ्रमण करो. ரொம்ப சந்தோஷமாக மிகுந்த மகிழ்ச்சியுடன் சிறு பயணத்தை மேற்கொள். Enjoy the short trip very well. Okay, போயிட்டு வா, என்ஜாய் it அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி. சரி, அடுத்தது தோ தின் கே பாஸ் இது சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு கேட்குறாங்க. ஆஃப்டர் டூ டேஸ் பூஜா கேட்குறா, தும்ஹே மகாபலிபுரம் கைசா லகா. சரி, சிறு பயணம் ஷார்ட் ட்ரிப் போயிட்டு வந்துட்டேன், எப்படி இருந்துச்சுன்னு கேட்குறா. தும்ஹே மகாபலிபுரம் கைசா லகா. இதெல்லாம் இதெல்லாம் பா ஃப்யூச்சர் டென்ஸு. லக்னா பட்னா இதெல்லாம் உங்களுக்கு அடுத்த ஒரு வீடியோவில் நான் போடுறேன், முதலே போட்டிருக்கேன். என்னுடைய பிளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள், உங்களுக்கு புரியும். மத்தியமா ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் ஃபஸ்ட் லெசனே இதுதான். மறுபடியும் உங்களுக்கு சொல்கிறேன். தும்ஹே மகாபலிபுரம் கைசா லகா, உனக்கு மகாபலிபுரம் எப்படி இருந்தது? How did you like Mahabalipuram அப்படின்னு கேட்குறேன். दरअसल में it is very real. दरअसल में ही यह बड़ा अद्भुत था. दरअसल உண்மையிலேயே, दरअसल में ப படா அத்புத்தா ரொம்பவுமே உண்மையிலேயே அது மிகவும் அற்புதம். It is really wonderful. ரொம்ப நல்லா இருந்தது. समुद्र तट पर स्थित मूर्ति शिल्प को तुमने नहीं देखा क्या? समुद्र तट पर स्थित सिचुएटेड मूर्ति शिल्प को तुमने नहीं देखा क्या? பார்க்கலையா? समुद्र तट पर स्थित मूर्ति शिल्प को तुमने नहीं देखा क्या? கடற்கரையில் அமைந்துள்ள சிலைகளை நீ பார்க்கவில்லையா? Have you not seen the statues by the side of the seashore? Have you not? नहीं देखा क्या? Huh? Have you not seen the statues by the side of the seashore? கடற்கரையில் இருந்த சிற்பங்களையெல்லாம் நீ பார்க்கலையா அப்படின்னு கேட்குறாங்க. சச்முச் தேக்கா ஹை, சச்முச் உண்மையிலேயே, சச்முச் தேக்கா ஹை உண்மையிலேயே பார்த்தேன். Really I had seen.
Really I had seen, உண்மையிலேயே நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறா யார்? பூஜா, புஷ்பா, ரெண்டு ஃப்ரெண்ட்ஸு கேர்ள்ஸு பேசிக்கிறாங்க. இதெல்லாம் உரையாடல், பாத்சித். இதெல்லாம் ஒரு நோட்டில் எழுதி வச்சு நல்லா சத்தமாக படிங்க. உங்களுக்கு English, Hindi, Tamil எல்லாமே நல்லா புரியும். சரி, மேரா दृष्टिकोण समझो, तुम एक कवयित्री हो, क्या तुम महाबलीपुरम के आसपास फैले मूर्ति शिल्प में कलाकार नहीं देखती? मेरे दृष्टिकोण समझो, என்னுடைய பார்வை எண்ணத்தை புரிஞ்சுக்கோ. சம்ஜோ, தும் எக் கவியத்ரி ஹோ, நீ ஒரு கவிஞை. क्या तुम महाबलीपुरम के आसपास फैले மூர்த்தி சிற்பமே கலாகர்ம நகிம் தெக்தி. நீ நீ ஒரு என்னுடைய எண்ணத்தை புரிஞ்சுக்கோ, நீ ஒரு கவிஞை. ஏன்னா நீ மகாபாரதத்தின் அருகிலுள்ள அமைந்துள்ள சிலைகளில் உள்ள கலையம்சங்களை பார்க்கவில்லையா? கலாகர்ம நகிம் தெக்தி பார்க்கலையா அப்படின்னு கேட்குறார். Understand my point. You are a poetess. Did you not notice any work of art in the sculptures scattered around Mahabalipuram? மகாபலிபுரத்தில் அக்கம் பக்கத்தில் இருந்த சிற்பக்கலைகளை நீ பார்க்கலையா அப்படின்னு கேட்குறான். सचमुच उनमें कलाकर्म है और मैं सचमुच प्रभावित भी हुई। सचमुच उनमें कलाकर्म है और मैं सचमुच प्रभावित, प्रभावित होना என்ன? அவற்றால் கவரப்பட்டேன் அப்படிங்கிறது. பிரபாவித் ஹோனா கவரப்படுது. சச்முச் உண்மே கலாகர்ம ஹை ஆர் மைம் சச்முச் பிரபாவித் பி ஹூ, உண்மையிலேயே அவற்றில் கலையம்சம் உள்ளது, மேலும் அவற்றை நான் கவரப்பட்டேன். There are certainly works of art and I was really much impressed. प्रभावित होना impressed. तुमको इसको छोड़ो, समुद्र के दृश्य से तुमने कितना आनंद लिया? சரி அதை விடு, இன்னும் समुद्र के दृश्य से तुमने कितनी आनंद लिया, அதை விடு, கடற்காட்சியை கண்டு நீ எப்படி ஆனந்தம் அனுபவித்தாய்? கடற்கரை பார்த்து எவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. Leave it. How did you enjoy the sea view? அங்கே கடற்கரை, அந்த சிற்பம் சிற்பம் கடற்குள்ளேயே ஒரு கோ கோபுரமெல்லாம் தெரியும், அதெல்லாம் பார்த்தாயா அப்படின்னு கேட்குறேன்.
ஹா மைம் புஷ்பா சொல்கிறா, சப்தோமே அபிவியக்த நஹிம் கர் சக்தி, என்னால் சொல்லவே முடியாது வார்த்தையினால். மை சப்தோமே அபிவியக்த, அபி வி வ்ய இக்த இதெல்லாம் கூட்டெழுத்து, வால பாதி இக்ல பாதி. அபிவியக்த நஹிம் கர் சக்தி, மை சப்தோமே அபிவியக்த நஹிம் கர் சக்தி, என்னால் வார்த்தைகளால் விவரிக்க இயலாது. I cannot express that in words. அவ்வளவு அழகு அப்படிங்கிறா புஷ்பா. कक्षा में सभी जाएं तो कितना आनंद पायोगे. कक्षा में सभी गए तो कितना आनंद पाएगा. வகுப்பில் அனைவரும் சென்றால் எவ்வளவு மகிழ்ச்சி கிட்டும். If all of us in our class go, how joyful it will be. பாயகே, ஓகேவா? இதெல்லாம் வந்து ஃப்யூச்சர் டென்ஸ். பாயேகா. இது மறுபடியும் நான் உங்களுக்கு இந்த கிராமரில் சொல்லி கொடுக்குறேன், இதில் பார்த்துக்கங்க. If all of us in our class go, how joyful it will be. நம்ம எல்லாரும் கிளாஸில் போனால் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் இல்லையா? அப்படி ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் பேசிக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் என்னுடைய இந்த Hindi, Tamil, English மூணு லாங்குவேஜ் அட் அ டைமில் நீங்கள் கற்றுக்கிற ஸ்போக்கன் ப்ளஸ் கிராமர் எல்லாம் வீடியோஸும் பார்த்துருப்பீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். பை.